திருத்தணி என்பது தமிழ்நாட்டில் இருக்கிற ஆன்மீக பெருமக்கள் மிக மிக விரும்புகின்ற இடம் இந்த திருத்தணி. அறுபடை வீடுகளிலே ஒரு வீடுதான் இந்த திருத்தணி. இந்த திருத்தணி என்பது ஆடி கிருத்திகை தினங்களிலே அதிகமாக ஒரு ஆண்டுக்கு லட்சக்கணக்கான கூடுகிற இடம் இந்த திருத்தணி. இது ஏற்கனவே சென்னையில வந்து கிழக்கு புறத்திலே இருந்து புறவழிச்சாலை ஒன்று நெடுஞ்சாலைத்துறையாக அமைக்கப்பட்டு அதன் மூலமாக மலைப்பகுதிக்கு 1.40 கிலோமீட்டரில் ஏற்கனவே 2 வழிச்சாலைகள் இருக்கிறது. அதன் மூலமாகத்தான் மலைப்பகுதிக்கு ஆன்மீக பெருமக்கள் தங்களுடைய கடமையாற்றுவதற்காக சென்று கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட சூழ்நிலையில் திராவிட மாடல் ஆட்சி பொறுப்பேற்ற உடனேயே நம்முடைய மாண்புமிகு இந்து அறநிலையத்துறை அமைச்சர் சகோதரர் சேகர்பாபு அவர்கள் ஒரு முறைக்கு 2 முறை இந்த திருத்தணிக்கு வந்த உடனேயே இந்த தொகுதியுடைய சட்டமன்ற உறுப்பினர் நம்முடைய சந்திரன் அவர்களும் இந்த மாவட்ட அமைச்சராக இருக்கிற நம்முடைய நாசர் அவர்களும் அமைச்சரத்திலே முறையிட்டு இந்த ஒரு வழி பாதை போராது, தமிழ்நாட்டில் இருப்பவர்கள் சென்னையிலிருந்து இருப்பவர்கள் இந்த பாதையை பயன்படுத்துகிறார்கள், ஆந்திராவிலிருந்து பெரும் கூட்டங்கள் வருகிறது, அது மேற்கு பகுதியிலிருந்து இன்னொரு புறவழிச்சாலை மலைக்கு அமைத்தால் இன்னும் சிறப்பாக இருக்கும் என்ற அந்த கோரிக்கையை நம்முடைய அறநிலையத்துறை அமைச்சரிடத்திலே கொடுத்தார்கள். இந்த ஆட்சியிலே முதலமைச்சருடன் கலந்து பேசி உடனே அந்த பாதையை அமைக்கிறோம் என்ற ஒரு வாக்குறுதியும் கூட சட்டமன்றத்தை அவர்கள் தந்தார்கள். அந்த அடிப்படையில அதற்கு தரைப்பகுதியிலிருந்து ஒரு 900 மீட்டரும் மலைப்பகுதியிலிருந்து 1100 மீட்டரும் அமைத்தால் 2 கிலோமீட்டர் அமைக்க வேண்டியது. இந்த நில எடுப்பு என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால், அரசினுடைய புறம்போக்கு என்று சொன்னால் 0.52 ஹெக்டரும், தனியாருடைய நிலம் என்று எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் 2.74 ஹெக்டரும் நில எடுப்பு எடுக்க வேண்டிய நிலை இருக்கிறது. இதில் வனத்துறையை பொறுத்த அளவுக்கு 2.72 ஹெக்டேர் இடம் எடுக்கணும். இந்த நிலத்தை கையகப்படுத்தினாதான் சாலையை அமைக்க முடியும். வனப்பகுதியிலேருந்து இந்த இடம் எடுக்கணும்னு சொன்னோம்னாக்கா வேற ஒன்றும் இல்லை, ஒரே விதி தான். ஒரு பங்கு இடம் எடுத்தால் 2 பங்கு இடத்தை ஒப்படைக்கணும். அந்த அடிப்படையிலே மாவட்ட நிர்வாகம் வந்து இதை ஒரு பகுதிக்கு பதிலாக 2 பகுதி அடையாளம் காட்டப்பட்டு இந்த இடத்தை நான் அதற்காக தருகிறோம் என்று மாவட்ட நிர்வாகம் பரிந்துரை செய்த அடிப்படையில் இப்போ வனத்துறையில அந்த கோப்புகள் இருக்கிறது. விரைவாக அந்த கோப்புகளில் அனுமதி பெற்ற உடனேயே இந்த நில எடுப்புக்கென்று அரசின் சார்பாக அதாவது 1,92,00,000 ரூபாய் அந்த நில எடுப்புக்காக பணம் தேவைப்படுகிறது. அதுவும் நம்முடைய அரசின் சார்பாக எடுப்பதற்கு வேண்டிய ஏற்பாடு செய்திருக்கிறோம். அமைச்சர் அவர்கள் சொன்னார்கள், நாளுக்கு நாள் கூட்டம் அதிகமாக இருக்கிறது, எனவே இது 4 வழிச்சாலையாக அமைத்தால் கூட நன்றாக இருக்கும் என்ற ஒரு வேண்டுகோளை விட்டிருக்கிறார்கள். ஏன்னா அந்த அடிப்படையில் நெடுஞ்சாலைத்துறையின் சார்பாக நாங்கள் மதிப்பீடு கணக்கட்டத்திலே சுமார் 55 கோடி ரூபாய் பணம் தேவைப்படுகிறது. அது அறநிலைத்துறையின் சார்பாக நெடுஞ்சாலைத்துறைக்கு நாங்கள் டெபாசிட் பண்ணிடுறோம், உடனே சாலை வேலையை ஆரம்பிங்க என்று சொல்லியிருக்கிறார்கள். இந்த வனத்துறையினுடைய கோப்பு கிளியரன்ஸ் ஆன உடனேயே இந்த 1.92 லட்சம் ரூபாய்க்கு நிலத்தை கையகப்படுத்த உடனேயே இந்த சாலையை அமைக்கிற பணியை நாங்கள் மேற்கொள்வோம். ஆனால் அமைச்சர் அவர்கள் என்னை இன்றைக்கு இங்கே அழைத்து வந்ததுடைய நோக்கம் என்னன்னு கேட்டீங்கன்னா, அடுத்த மாதம் பிப்ரவரியில நீங்கள் டெண்டர் விட்டு டிசம்பருக்குள்ள சாலையை முடிச்சிடணும் அப்படின்றது அவருடைய ஆணை. எனவே அந்த ஆணையை நெடுஞ்சாலைத்துறை ஏற்றுக்கொண்டு அதை கட்டாயம் வந்து டிசம்பருக்குள்ள முதலமைச்சருடைய முழு ஒத்துழைப்போடு இந்த சாலையை வந்து கட்டாயம் அமைப்போம். இது அந்நில் இதே திருவள்ளூர் மாவட்டத்தை பொறுத்தளவுக்கு இந்த சிறுவாபுரி என்கிற இடத்துலையும் ஒரு முருகன் கோயில் இருக்குது. அந்த சிறுவாபுரி என்கிற அந்த திருத்தலக பகுதிக்கு போய் இந்த சாலை அமைப்பது குறித்து ஆய்வு செய்வதற்காக என்னோடு எங்களுடைய தலைமை பொறியாளர், அதே போன்ற கண்காணிப்பு பொறியாளர், கோட்ட பொறியாளர்கள் எல்லாம் வந்திருக்கிறார்கள். எனவே அந்த ஆய்வை மேற்கொண்டு அநேகமாக இந்த டிசம்பருக்குள்ள இதனோடு சேர்ந்து அதையும் முடிப்பதற்கு அரசு முயற்சி செய்யும்.